யாரு யாருக்கு
சாவலியா?
ஆறு போட் பரரிக்கா கொத்து.
கொத்து பொறி இறைச்சி மாதிரி தான். கொத்து பொறி, கொத்து பொறி, கொத்து பொறி.
ம். ஆறு.
இது இதையும் கொண்டு வாங்க.
இது எங்கே போகுது இந்த மீன்?
வியாபாரத்துக்கு போகுது.
அது எங்கே?
அது எங்க விற்கிற?
நம்மள களுவாஞ்சிக்குடி
அங்கே மார்க்கெட் மூடி இல்லை.
மார்க்கெட் மூடிதான்.
இல்ல, மக்களுக்கு ஊருக்க வைக்கலாம் தானே?
மக்களுக்கு ஊருக்கு கொண்டு கொடுக்குறோம்.
ஊருக்கு ஊருக்க வைக்கலாம், ஊருக்கு ஊருக்க வைக்கலாம், ஊருக்க வைக்கலாம்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஊருக்க வைக்கலாம், ஊருக்க வைக்கலாம்.
ஆ.
என்னம்மா?
இப்போ என்னென்ன மீன் கிடக்குது இதுக்குள்ள?
ஆ, இங்க புலல் புலல் மட்டும் தான் இருக்கு. புலல் புலல் முஞ்சு புலல் முஞ்சு புலல்.
மூஞ்சி உள்ள கிடக்கு என்ன?
ஓ, முஞ்சு புலல் முஞ்சு புலல் இருக்கு. முஞ்சு புலல் முஞ்சு புலல்.
ஆ. ம்.
இனி என்னத்துக்கு வீடியோ?
என்ன இதான அப்பு அப்பு யாரும் அவன் அவன் நிக்கா சும்மா சரி கமல் வரீங்க. அதுக்கு மேல இல்லையா? ஆறு அடிங்க வந்துருந்தா ஆ சொல்லையா பவுண்டு எங்க வேலை? என்ன வேலை?
இது நாய் வலை.
ஆ என்ன
நாய் வலை. நாய் வலைனா சாட்டு கட்டுறவன். சாட்டு கட்டுறவன்.
தாட்டு கட்டுற வேலை. அதில் என்ன மீன் பிடி வேலை?
பாறை.
ஆ ஆ
டெட்டோ. பாறை டெட்டோ அந்த வலைக்குரிய மீன் அவன் ஓடும்.
அப்போ நீ திரும்ப இப்போ போவீங்க?
காலையில் போகும்.
காலையில் போவீங்க, இப்படியே போய் எடுத்து வருவீங்க என்ன? ஆ மற்ற பொதுவாக எத்தனை எங்கேயும் போட்டு போகணும்?
இன்னைக்கு போனது ஒரு ஆறு போட் போனது.
ஆறு போட்டு போகணும். ஆறும் காலையில் நாளைக்கு திரும்ப போகும்.
ஓ காலைல அஞ்சரை அப்படி போய் ஒரு ஏழு மணி போய் வருவோம்.
எத்தனை மணிக்கு போகும்? அஞ்சரை மணிக்கு போய் திரும்ப ஏழு மணிக்கு திரும்பி வருவீங்க. ஆனால் சில போட்டு வந்து மூணு மணிக்கு போனது.
அது இந்த கல்லில் நடந்து இந்த வலை.
இந்த வருது போட்டு நேரத்தில் போனாங்க தூண்டல் மீன் போனாங்க.
அதுவும் அது தூண்டல் மீன்.
இல்லை இல்லை, வலையும் கொண்டு போனேன். நேரத்தில் போனால் மீன் இழுத்து போட்டு இந்த வலையை அடிச்சு போட்டு வருவாங்க.
ஆ, மீனும் கொண்டு வருவாங்க, வலையையும் போட்டு தருவாங்க. ஒரு ரெண்டு வகையான இது செய்கிறாங்க.
மூன்று
ஆ, மூணு பேர் போனீங்க. உங்களோட வலை வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நீளம் இருக்கு? ஆ, இருநூற்றி ஐம்பது மீட்டர் தானே? ஆ, அதை போய் அப்படியே கட்டி போட்டு வருவீங்க. பாறை மீன் பிடி வரும். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வலை இருக்குதா? ஆ, என்னென்ன மீனுக்கு வலை இருக்குது?
பார்த்தீங்க, எல்லா மீனுக்கும் வலை இருக்கு.
ம்
கல்லில் இருக்கிற கல்லில் இருக்கிற மீன் தூண்டல் அதுக்கு வலை இருக்கு.
ம் ம் ஆ, தூண்டல் தூண்டலை போடுறோம். அப்போ ஒவ்வொரு தூண்டல் ஒவ்வொரு மீன் தானே வரும்? ஆ.
இதே தண்ணி பே பெருகியா
ஓ, அது அது எங்களை கொடுங்க காசு.
இதையா சொல்லுங்க.
ஓ,
வேற இல்ல இல்ல வாங்கல. இல்ல, என்ன என்ன வேணும்?
போன வரேன் கட்டி.
அங்கே விடிக்க அவன் போடுங்கடா.
மாறி கூட மீன் அள்ளி
இந்த நான் நிக்கிறேன், கண்ணுக்கு தெரியல உங்களுக்கு. இறங்கிட்டேன். மிச்ச நெருப்பா இருக்கு போடுங்க, மீனை போடுங்க நீங்க.
வேற என்ன
அளவா கிலவா மூணையும் போடுங்க.
ரமேன்.
என்ன நீ
என்ன விளக்கம்? ஒரு அந்த
நேக்கு கொண்டா.
இரண்டு காணுமானது.
ஆயிரம் ரெண்டு.
இன்னும் அதிகமா ஜாய் கொஞ்சம் வெளியே நான் தெரிஞ்சு விட்டு. ஏழாயிரம் நூறு,
ஏழாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரம், பத்து, ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரம், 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 பத்தாயிரத்தி ஐநூறு, பதினொன்று, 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 பதினொன்று.
எட்டாயிரம், ஒன்பதாயிரம், பத்தாயிரம், பதினொன்று.
ஒரே
சுரேஷ், சுரேஷ், இந்த காசு யாரும் கட்டுப்படாது.
இல்ல இல்ல கட்டுமான பதினஞ்சாயிரம் காசு வெளி காசு.
இந்த கேளு. ஏ சினியாமா, இந்த காசு யாரு? இதை புடி, இதை புடி.
இல்ல இல்ல காசு வாங்க, காசு வாங்க, காசு
நான் காய் நான் காய் நீ அங்கே நீ காய் வாங்குறா.
டேய், இந்த- இந்த காசு கட்டாடி நீ தூக்கறி காசு.
வாங்க. இல்ல
இந்த புடி, இந்த புடி.
காய காய
டேய் சுரேஷ், கட்டாடி தூக்கறி. நீ தா வந்தா திருப்பி.
நீ அங்கல வா பாரு.
நீ தான் தள்ளி போனபி.
அங்க அங்கல வா.
இதை இதை புடிங்க சினியா, புடிங்க இந்த கா
நீ அங்க அங்கல வாண்ணா. நீ அங்கல வாண்ணா.
இல்ல இல்ல நீ காசு போலன்னு சொல்லி வரல, காசு போலன்னு சொல்லிட்டா.
அவன் பையனே. இதை புடிங்க அவன்.
இல்ல இல்ல.
அவ்வளவு மூச்சு.
சரிங்க.
இது கட்டல, அதால் லைட்
ஆறு கட்டணும் அது?
அஞ்சு ஆகலாம் கட்டணும்.
ஆறு.
செய்வாங்க. ஓ
அப்போ இந்த லைட் வந்து எரியுது இல்லை?
புரியுது.
அப்போ இந்த லைட்டை பிடிச்சி தான் பாருதா வந்து என்ஜின் போட்?
இல்லை இல்லை இல்லை, லைட் இல்லாட்டி வருவானுங்க.
ஆ, வெளிச்சம்.
வெளிச்சம் தேவையில்லை எங்களுக்கு.
ஆ,
நாங்கள் அந்த பத்தியில் வச்சு வச்சுருக்கோம்.
அப்போ அந்த வெளிச்சத்தில் பிரயோஜனம் என்ன? அது லைட்டில் பிரயோஜனம்?
லைட் இருந்தால் தொட்டா வரலாம்.
ஆ
லைட் இல்லாட்டி கொஞ்சம் அங்கஞ்சே போய் தமிழ் கண்டு வரணும்.
ஆ ஓ,
அங்கஞ்சே போய் நம்மளுக்கு கண்டுபிடிச்சி
இந்த மாதிரி லைட் வந்து மிக முக்கியமான லைட்.
முக்கியமான லைட்.
ஆ, எவ்வளோ காலமாக பத்து இல்லை இது இப்போ?
ஓ, இப்போ மூணு வருஷமாக பத்தேன்.
ஆ, மூணு வருஷமாக இந்த லைட் பத்து இல்லை.
மூணு வருஷமாக பத்தேன்.
மூணு வருஷமாக இந்த லைட் எரியறதே இல்லை. இப்போ இந்த இது எரிய மாட்டேன் என்ன வகையான நன்மைக்கு?
போகிறதுக்கு வாரத்துக்கு இங்கே கடற்கரை ஜனம் வந்து இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான லைட்.
என்ன பிரச்சனை, வரண்டி லைட்டை நான் அவங்களுக்கு போட்டவங்க அது பாடிப்பட்டது. அது போய் பிரதேச பார்த்து அதை போட்டு தரணும் உங்களுக்கு. அது இல்லாத பெரிய கஷ்டமாக இருக்குது. இரவெல்லாம் கரை விட்டா ஒன்றுமே இல்லை வெளிச்சம்.
துறையெல்லாம் நாங்கள் மாறி மாறி போய் விட்றோம்.
எப்படி
இந்த துறை தெரியாமல் வேறு துறைகளுக்கு போகிறோம். இதுக்கு ஒரு லைட் இல்லாதான். இந்த லைட் இருந்தால் நாங்கள் இந்த துறைக்கு போய்
எவ்வளோ காலமாக இந்த லைட் எரியல?
இப்போ கிட்டல்ல போட்டு தந்தவங்க பிரதேசாவை. இப்போ அதுக்கப்புறம் அந்த லைட் அடிபட்ட வரும், அது அவங்க கவனிக்கல. அது
கவனிக்கல. ஆனால் இது ஒரு முக்கியமான லைட்.
ஓ முக்கியமான லைட், எங்களுக்கு தேவையான லைட்.
இது எவ்வ எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்தது?
இது வந்து எங்களுக்கு கரைக்கு வாரத்துக்கு தான் முக்கியம். இந்த லைட் தான் எங்களுக்கு கரை வாரத்துக்கு முக்கியம்.
இப்போ இந்த லைட் இல்லாமல் இப்போ எப்படி வாரீங்க?
இல்லாமல் ஜிபிஎஸ் வச்சு தான் பாரு வரது, ஜிபிஎஸ் மூலமாக.
எப்படி நீங்கள் ஜிபிஎஸ் வச்சு தான் போகிறீங்க. நீங்கள் இந்த இப்போ கடலுக்கு போய் வரபடியாக உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும்.
ஓ ஓ
அப்போ இது ஒரு முக்கியமான லைட். இதை போட்டாங்கன்னா பல இந்த ஏரியாவே லைட்டாக இருக்குது.
பல பேர் ஏரியா லைட்
இப்போ இருட்டுக்காடாக இருக்குது. இப்போ என்ன?
அவங்க செஞ்சு தந்தானே இல்லை எங்களுக்கு அதை போட்டு தந்தானே இல்லை, போட்டு தந்தானே இல்லை.
ஆ
இன்னைக்கு இந்த லைட் எங்களுக்கு போட்டு தரணும். எப்படி ஆகுது? இந்த லைட்டை போட்டு தந்தானே இல்லை. காடாரிக்கு இந்த லைட்டை கொஞ்சம் போட்டு தந்தானே இல்லை. கடற்கரை இருட்டு காடாரிக்கு இந்த லைட்டை கொஞ்சம் போட்டு தந்தானே இல்லை. கடற்கரை இருட்டு காடாரிக்கு இந்த லைட்டை போட்டு தந்தானே இல்லை.
களுவாஞ்சிக்குடி சமுத்திர பீச்சில் இருக்கிற இந்த போக்கஸ் லைட் இன்னும் வேலை இல்லை. வேலை செஞ்சது ஒரு இப்போ நாலு அஞ்சு மாதம் கூட வேலை செய்யல, அடிபட்டது போல. இப்போ ஃபுல்லாக பாருங்க, எங்களை போட்டுக்கு ஒன்றும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. இருட்டாக இருக்குது லைட்டு, இந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இந்த லைட்டை எப்படி கொஞ்சம் போட்டு தாங்க பாருங்க சொல்லணும் நம்ம அதையும் வேணும்.
ம் சரி.
இப்போ என்னவென்றால் களுவாஞ்சிக்குடி சமுத்திரம் இருக்கிற போக்கஸ் லைட் வந்து வேலை செய்யதில்லை. எங்களை போட்டு ஒன்றுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த இன்னும் இருட்டாயிடுது. இப்போ இது கொஞ்சம் நாள் வேலை செஞ்சது. இந்த லைட்டை கொஞ்சம் எங்களுக்கு எப்படி ஆகுது இந்த போட்டு தாங்க, இந்த லைட்டை கொஞ்சம் எடுத்து செஞ்சு தாங்க எங்களுக்கு. இதான் நம்ம பிரதேச சபை செயலாளர் தவிசாளராக வினோராஜ் அவர்கள் செஞ்சு செஞ்சு தரலாம் எங்களுக்கு. இதை அவர் செஞ்சாருன்னா சொல்லியிருக்கார், இன்னும் செஞ்சு தரல. அடுத்த மீன்பிடி திணைக்களத்தால் ஏதாவது ஏதாவது உண்டாலும் எங்களுக்கு இந்த லைட்டை எங்களை கட்டாயம் எங்களுக்கு போட்டு தரணும். வினோராஜ் என்ற அவர் தவிசாளர் தான் நாங்கள் நம்பி திரிக்கோம். அவர் போட்டு தருவார்னு சொல்லியிருக்கார். ஆனால் கட்டாயம் போட்டு தருவார். அந்த லைட்டை நம்பி தான் நான் கடலுக்கு போய் வாரதெல்லாம். இந்த லைட் இப்போ இல்லாத எங்களுக்கு கொஞ்சம் சரியான சிரமம் மாதிரி.